Praise the Lord. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை பார்க்கும் பொழுது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியில ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வேண்டுமேயானால், புதிய காரியத்தை செய்ய வேண்டுமேயானால், நம்மிடத்திலிருந்து அவர் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். என்னவென்றால், முந்தின காரியம், அதாவது முடிந்து போன காரியங்கள், பூர்வீகமான காரியங்கள், முன்பு நாம் சந்தித்த தோல்விகள், முன்பு நாம் சந்தித்த நஷ்டம், கண்ணீர், வேதனை, இவைகளை எல்லாம் ஓரம் கட்டிட்டு இனி நடக்க போகிற காரியம் என்ன, இனி அதற்காக தேவ சமூகத்தை நான் எப்படி நெருங்க வேண்டும், ஆவியானவர் எனக்கு என்ன செய்ய வாஞ்சிக்கிறார் என்பதிலே ஏக்கம் உள்ளவர்களாய் நம்முடைய இருதயத்தை செலுத்தும் பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அது தாமதமா சொல்லல, இன்றைக்கே இப்பொழுதே தோன்றும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களில் எத்தனை பேர் என்னுடைய வாழ்க்கை முடிந்து போயிற்று, என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமும் இல்லை, என்னுடைய வாழ்க்கை அழிந்து போன ஒரு நிலைமையில காணப்படுகிறது, என்னுடைய படிப்பு அழிந்து போன நிலைமையில காணப்படுகிறது, என்னுடைய வேலை வாய்ப்பு இனி ஒன்றுமே எனக்கு இல்லை, நான் முன்னேறுவதற்கு இனி வாய்ப்பே இல்லை, வழியே இல்லை, எல்லாம் முடிந்து போயிற்று என்கிற ஒரு மனநிலைமையோடு எத்தனை பேர் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் பிரியமானவர்களே? ஆண்டவர் சொல்லுகிறார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றுகிற தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அவாந்தர வெளியில நீரூற்றை உண்டு பண்ணுகிற உன் ஆண்டவராகிய கர்த்தர் உன்னோடு கூட நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் முடிந்து போயிற்று என்று நினைக்காதே, காய்ந்து போன வனாந்தரத்தை போல் ஆயிற்று, இனி வேற வழி இல்லை என்று சொல்லி நினைக்காதே. இதுதான் உன்னுடைய ஆசீர்வாதத்திற்கான ஆரம்பத்தின் அடையாளம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முடியல, இனிமேதான் துவங்குகிறது, இனிமேதான் உனக்கு புதிய காரியத்தை நான் செய்வதை நீ காணப்போகிறாய் என்று கர்த்தர் நம்மை பலப்படுத்தி தேற்றி நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்துல நாற்பது வருடம் வழிநடத்தி கொண்டு செல்லும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் முப்பது லட்சம் ஜனங்களுக்கு தேவையான இறைச்சி ஆசையை அவர் தீர்ப்பதற்கு காடையை பொழிந்தருளினார்.
தேனிடப்பட்ட பணியாரத்தின் சுவையுடைய மன்னாவை ஆண்டவர் பொழிந்தருளினார். தாகத்தினால நாவு வறண்டு முறுமுறுக்கும் பொழுது, அவர்களுடைய தொண்டை காய்ந்த பொழுது, அங்கே அற்புதம் செய்வதற்கான ஒரு வழியும் இல்லை, ஒரு அடையாளமும் இல்லை. ஆனால் கர்த்தர் பாறையில இருந்து நீரூற்றை உண்டு பண்ணினார். நாற்பது வருஷம் வனாந்தரத்துல அவர்கள் நடந்தும் அவர்களுடைய பாதரட்சைகள் தேய்ந்து போகவில்லை என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த அதே ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம். அவர் நம்முடைய தேவனாகவும் இருக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவனாகவும் இருக்கிறார். அவர் நமக்கும் அதே அற்புதங்களை செய்ய கடந்து வருகிறார். காய்ந்து போன உங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் துளிர்விட பண்ணுவதற்கு அவர் இறங்கி வருகிறார். பிரியமானவர்களே, செங்கடலின் நடுவில வெட்டாந்தரையில லட்சக்கணக்கான ஜனங்கள் நடந்து அக்கறைக்கு போகும்படியாய் கடலிலே வழியை பிளந்தவர் அல்லவா நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவன். அந்த ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அவர் செழிப்பை கொடுக்கும்படியாக, ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக அவர் இறங்கி வருகிறார். பிரியமானவர்களை, சோர்ந்து போகாதீங்க. பழசை யோசிக்க வேண்டாம். பழச பழசை யோசித்து கவலைப்பட வேண்டாம். கண்ணீர் வடிக்க வேண்டாம். அதனுடைய நாட்கள் முடிந்து போயிற்று. அழ ஒரு காலம் உண்டு, நகைக்க ஒரு காலம் உண்டு. பிரியமானவர்களே, அழுத காலமெல்லாம் போதும். இனி என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்து நிலைநிறுத்துவார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் புதிய காரியத்தை செய்து அவர் செழிப்பான வாழ்க்கையை கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.